சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஈரானுக்குள் நுழைந்த இஸ்ரேல் உளவு படை மிரட்டி பார்க்கும் உலக நாடுகள், காசாவில் உடனடி போர் நிறுத்தம் வலியுறுத்தும் உலக நாடுகள். பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் சமீப காலமாக தீவிரமடைந்துள்ள நிலையில் போர் நிறுத்தம் மற்றும் மனிதாபிமான உதவிகள் குறித்து பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி கூட்டாக அறிக்கை வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து கமாஸ் என்னும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தொடங்கப்பட்ட யுத்தமானது தற்போது மாபெரும் உலக யுத்தமாக உருவெடுத்து உள்ளது. போர் தொடங்கி முன்னூறு நாட்களுக்கு மேல் ஆகியுள்ள நிலையில் பசி, பட்டினியும் தொற்று நோயும் காசாவால் பாலஸ்தீன மக்களை துரத்திக் கொண்டே இருக்கின்றது. யுத்தத்தின் காரணமாக காசா பகுதி ஏறத்தாழ தரை மட்டமாகிவிட்டது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் மற்றும் மனிதாபிமான உதவிகள் குறித்து பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி கூட்டாக அறிக்கை விடுத்துள்ளது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான், ஜெர்மன் அதிபர் ஓலாப் ஷோல்ஸ் மற்றும் பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் ஆகியோர் கூட்டாக இந்த அறிக்கையை விடுத்துள்ளனர். இதில் சண்டை முடிவுக்கு வர வேண்டும், கமாசால் பிடித்து வைத்திருக்கும் அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்க வேண்டும், காசா மக்களுக்கு அவசர உதவி தேவை, அவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். தொடக்க காலங்களில் போர் நிறுத்தம் தொடர்பாக ஐநாவில் தீர்மானங்கள் கொண்டுவரப்படும் போது அதற்கு எதிராக இந்த நாடுகள் வாக்களித்திருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்னதான் உலக நாடுகள் காசா போரை நிறுத்துவதற்காக முழுவீச்சுடன் செயல்பட்டு வந்தாலும் இஸ்ரேல் அதற்கு தன்னால் என்று அனைத்து முட்டுக்கட்டைகளையும் போட்டு வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக வருகின்ற வியாழக்கிழமை அமெரிக்க, எகிப்து, கத்தார் முன்னிலையில் இஸ்ரேலுக்கும் கமாஸ் போராளி குழுக்களுக்கும் கடைசி வாய்ப்பாக ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதாக இருந்தது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து அந்த பேச்சுவார்த்தை எவ்வாறு அமைகிறது என்பதை பொறுத்து ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டு காத்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஈரான் எவ்வாறான போர் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்பதை அவதானிப்பதற்கு ஈரானுக்கு உள்ளேயே இஸ்ரேலின் உளவு பிரிவு செயல்பட்டு வருவதாக தகவல்கள் கிடைக்கப் பெறுகின்றன. இஸ்ரேலின் மொசாட் உளவு உறுப்பினர்கள் ஈரானில் செயல்பட்டு வருவதனால் ஈரான் செய்கின்ற அடுத்தடுத்து நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் இஸ்ரேலுக்கு தெரிய வருகின்றபடியினால் இஸ்ரேல் தனக்கான பாதுகாப்பை மேலும் அதிகப்படுத்தி வருகின்றது. இதனால் இஸ்ரேலின் ஆதரவு நாடான அமெரிக்கா அதன் முக்கிய நீர்மூழ்கி கப்பல்கள், போர் தாங்கிய கப்பல்கள், படைப்பலங்கள் என அனைத்தையும் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக அனுப்பி வைத்துள்ளது. இதன்படி ஈரான் போரை ஆரம்பித்தால் அமெரிக்காவும் போரை மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். சமீப காலங்களாக கமாஸ் போராளி குழுக்களின் முக்கிய தலைவர்கள், தளபதிகள் இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்டு வருவது கமாஸிற்கு பெரும் பின்னடைவாக இருப்பதனால் போர் நிறுத்தத்திற்கான ஒரு உட்பாட்டிற்கு வந்துள்ளது. இது கமாஸிற்கு மாத்திரம் அல்லாமல் கிஸ்புல்லாவிற்கும் பொருந்தும். ஏனெனில் கமாஸ் தலைவர்களுடன் இணைந்து கிஸ்புல்லா போராளி குழுக்களின் முக்கிய தளபதிகளும் இஸ்ரேலினால் தற்போது படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். இருப்பினும் கிஸ்புல்லா போராளி குழுக்கள் இஸ்ரேல் மீது சிறிய சிறிய அளவிலான தொடர் தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றனர். ஏனெனில் இஸ்ரேல் மீது ஒரு பெரும் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் எவ்வாறான பதில்களை மீண்டும் அனுப்பும் அல்லது அதற்காக எவ்வாறு தன்னை தயார்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை கண்காணிப்பதற்காகவே இவ்வாறான சிறிய தாக்குதல்கள் கிஸ்புல்லா போராளி குழுக்களால் மேற்கொள்ளப்படுகின்றது. இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கு எதிர்பார்த்து காத்திருக்கும் ஈரானுக்கு இது மிகப்பெரிய ஒரு தகவல் தரவாக காணப்படும். இதே கிஸ்புல்லாவின் ஒரு முக்கிய போர் திட்டமாக காணப்படுகின்றது. இருப்பினும் இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக லேசர் தொழில்நுட்பத்துடன் ஆன முக்கிய பாதுகாப்பு வலயங்களை கொண்டு தன்னை பலப்படுத்தி வருகின்றது. இந்த லேசர் தொழில்நுட்பம் இதுவரை எந்த ஒரு உலக நாடுகளின் யுத்தத்திலும் பயன்படுத்தாத அளவு மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகின்றது. இதன்படி இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் தொடங்கினால் அது மிகப்பெரிய உலக யுத்தமாக வெடிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து பிரித்தானியா, அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மன், இத்தாலி ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து ஈரானுக்கு எதிராக ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டு உள்ளார்கள். இத்தனை நாடுகள் ஒன்றிணைந்து ஈரானை இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று அறிவுறுத்துவதாக இந்த கூட்டு அறிக்கையில் காணப்படுகின்றது. இந்த கூட்டு அறிக்கையின் மூலம் ஈரான் நிச்சயமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் என்று உலக நாடுகள் கணித்துள்ளதாக தெரிய வருகின்றது. அத்தோடு யுத்தத்திற்கு நாங்கள் தயார் என ஈரான் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலை விட இம்முறை இஸ்ரேல் மீது நடத்தும் தாக்குதல் இஸ்ரேல் வாழ்நாளில் மறக்க முடியாத மிகப்பெரிய அடியாக இருக்கும் என்பதில் ஈரான் மிகவும் உறுதியாக உள்ளது. இந்த நிலையில் உலக வங்கியும் ஈரானை தன் சார்பிற்கு மிரட்டி பார்த்துள்ளது. அதாவது உலக வங்கி இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் அதன் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் எனவும் ஈரானுக்கு தெரிவித்துள்ளது. இவ்வாறான பதட்டங்களுக்கு மத்தியில் இஸ்ரேலின் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலின் ராணுவ கமாண்ட் ஹெட் குவார்டர்ஸுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகு அங்கு செல்வதற்கான தேவை என்ன என்ற கேள்வி இங்கு அதிக அளவில் எழுந்து வருகின்றது. அத்துடன் ஈரானுடைய தலைவரை பல உலக நாடுகளின் தலைவர்கள் நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சந்தித்து இஸ்ரேல் மீது தற்பொழுது தாக்குதல் நடத்த வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ளனர். இவ்வாறான அறிகுறிகளை வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் என்பது உலக நாடுகளின் அச்சமாக உள்ளது. இதேவேளை மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்து வருகின்ற நிலையில் அனைத்து உலக விமான நிறுவனங்கள் சில தங்களது விமான சேவைகளை ரத்து செய்துள்ளன. அத்துடன் சில விமான சேவை நிறுவனங்கள் தங்கள் விமானங்கள் மத்திய கிழக்கு வான்பரப்பில் பயன்படுவதை தவிர்த்து வருகின்றன. இம்மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஸ்கூட் விமானங்கள் ஈரானிய வான்வழியை தவிர்த்து மாற்று பாதையை பயன்படுத்தி வருகின்றன. இவ்வேளையில் லுப்தான்சா, Swiss Air, Air France, Transavia France போன்ற விமான நிறுவனங்கள் மத்திய கிழக்கு வட்டாரத்துக்கான விமான சேவைகளை தற்காலிகமாக ரத்து செய்வதாக நேற்றைய தினம் அறிவித்துள்ளன. கிரேசின் ஏஜியன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் பெய்ரூட், அம்மான், டெல் அவிவ் ஆகிய நகரங்களுக்கான அனைத்து விமான சேவைகளையும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரை ரத்து செய்வதாக அறிவித்தது. அல்ஜீரியாவின் ஏர் அல்ஜீரியா நிறுவனம் லெபனானுக்கான அனைத்து விமான சேவைகளையும் அடுத்த அறிவிப்பு வெளியாகும் வரை நிறுத்தி வைப்பதாக கூறியுள்ளது. ஏர் இந்தியா நிறுவனமும் லாட்வியாவின் ஏர் பால்டிக் நிறுவனமும் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் சென்று திரும்பும் விமான சேவைகளை தற்காலிகமாக ரத்து செய்துள்ளன. ஏர் பிரான்ஸ், டெல்டா ஏர்லைன்ஸ், பிரிட்டனின் ஈசிஜெட், பின்லாந்தின் பின்னேர், இத்தாலியின் ஐடிஏ ஏர்வேஸ் போன்றவை இத்தகைய தற்காலிக ரத்து அறிவிப்பை வெளியிட்டுள்ள மற்ற விமான நிறுவனங்கள். ஐரோப்பாவின் ஆக பெரிய மலிவு கட்டண விமான சேவை வழங்கும் ட்ரையன் ஏர் நிறுவனமும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வரை டெல் அவிவ் நகருக்கான விமான சேவைகளை ரத்து செய்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.